குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
செயலாளர், வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த மாதம் வருகின்ற பதினெட்டு, பத்தொன்பது, இருபது மூன்று நாட்கள் நாமக்கல் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்திருக்கின்றார்கள். அந்த சுற்றுப்பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும், அனைத்து மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்பதற்காக இந்த ஆலோசனை கூட்டம் கூட்டப்பட்டது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் அனைவருக்கும் அந்த கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ரெண்டு தொகுதியெல்லாம் வராங்க.
இரண்டு பதினெட்டு பத்தொன்பது முதல் நாள் ராசிபுரம், அடுத்த தொகுதி சேந்தமங்கலம், அதே போல பத்தொன்பது நாமக்கல் பரமத்தி வேலூர், இருபது திருச்செங்கோடு கொமராபாளையம். எல்லாம் மாலை எல்லாமே எல்லாமே
ஆனா அந்த கூட்டத்துல எல்லாமே கலந்து வராங்க. நீங்க இப்ப தேசிய மன்றத்துல மந்திரி, மந்திரி, மோடி எல்லாம் கலந்துக்குவாங்க.
இல்ல அந்தந்த மாவட்டத்துக்கு இப்ப நான் எனக்கு நான் திருச்சி இன்சார்ஜ்னால நான் போனேன். மத்த அந்தந்த மாவட்டத்துல அவங்க அவங்க பார்ப்பாங்க. எதுக்கு எல்லாரும் வர்றாங்க?
நான் ஒரு அஞ்சாம் தேதி ஏதோ ஒரு கூட்டத்தை போடுறேன்னு சொல்லி
அது எனக்கு தெரியாது.
அண்ணா, அண்ணா, ஒண்ணும் இல்ல, நாமக்கல்ல பஸ் உள்ள வரல, அதுக்கு தகுந்த ஒரு ஆர்ப்பாட்டம் தேதி அறிவிக்கணும்னு சொன்னீங்க. அது என்ன தேதி?
ஆமா, இல்ல இல்ல அது வாங்க வந்து போட்டு வந்ததுக்கப்புறம் அறிவிக்கும்.
அதான்.
கண்டிப்பா அறிவிக்கும்.
ஓகே.
அதுவும் அந்த காலேஜ்ல அந்த இது கொண்டாடுறாங்கல்ல, அதுக்காக ரெண்டு
ஆ. ஓகே.
செங்கோட்டையன் அஞ்சாம் தேதி மனம் திறக்கிறாரு.
தெரியல, இப்பதான் இங்க வந்து சொன்னாங்க, எனக்கு தெரியல தெரியல என்ன கேட்க.